வணக்கம். இப்பதிவினை பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். அணிகலன்கள் நமது பண்பாடு மறைமுகமாக விஞ்ஞான கருத்துக்களை கொண்டிருக்கிறது. வெப்பத்தை குறைத்து உடலை குளிர்ச்சியாக வைத்திருக்கிறது நகைகள். நகைகள் உடலை தொட்டு கொண்டிருப்பதால் அழகையும் கொடுக்கிறது. நகை அணிதலுக்கும் நமது பாரம்பரியத்துக்கும் தொடர்பு இருக்கிறது. அணிகலன்கள் தங்கம், முத்து, வெள்ளி, வைரம் போன்றவற்றால் அமைந்திருக்கலாம். தங்கத்தில் மகாலட்சுமி இருப்பதால் அதனை காலில் அணிய மாட்டார்கள். கொலுசு ஏன் அணிய வேண்டும்? குழந்தைகள் எப்போதும் சங்கீதம் கேட்க வேண்டும். குழந்தைகளின் அசைவை பெற்றோர்கள் எங்கிருந்தாலும் அறிதல் வேண்டும். வெள்ளி கொலுசு குதிக்கால் நரம்புகளின் உணர்ச்சியை கட்டுப்படுத்துகிறது. இடுப்பு பகுதியை ஸ்திரப்படுத்துகிறது. மெட்டி வெள்ளி வெள்ளியினால் செய்யப்படும். வெள்ளியில் இருக்கும் காந்த சக்தி கால் நரம்புகளில் ஊடுருவி நோய்களை தடுக்கும். பெண்களின் கருப்பைக்கான நரம்புகள் கால் விரல்களுக்கு இடையேயும் இருக்கின்றன. மெட்டி அணிதல் கருப்பை நோய்களை கட்டுப்படுத்துகிறது. வாந்தி, மயக்கம், கருப்பை நீர் சமநிலை என்பவற்றை மெட்டி அணிதல் கட்டுப்படுத்துகிறது. மெட்டியணி பூமியுடன் மிதிக்கப்படுவதால் உடற்பிணி நோய்களை நீக்குகிறது. அரைஞான் கொடி அணிதல் குருதி சுற்றோட்டத்தை பேணுவதற்கு இடுப்பில் அணியப்படுகிறது. குருதியை சீராக்கி சமநிலையில் வைத்திருக்க இக்கயிறு உதவுகிறது. உடல் உஷ்ணத்தை குறைக்க, மலட்டுத்தன்மையை போக்க இது பயன்படுகிறது. மோதிரம் அணிதல் டென்ஷனை குறைக்க, இனிமையான பேச்சுவார்த்தைக்கு, குரல் வளத்துக்கு உதவுகிறது. பால் உணர்வுக்கு, இனவிருத்தி உறுப்புகளை ஸ்திரப்படுத்துவதற்கு, இதய கோளாறு, வயிற்று கோளாறு நீக்குவதற்கு மோதிரம் அணியப்படுகிறது. மூக்குத்தி அணிதல் சுவாச பரிமாற்றத்திற்கு மூக்குத்தி. மண்டையோட்டு பகுதியில் உள்ள வாயு வாயுக்களை அகற்றுவதற்கு மூக்குத்தி. மூளையின் நரம்பு மண்டல பகுதியை கட்டுப்படுத்த உதவுகிறது. மூக்கின் பலமான பகுதி இடப்புறத்தில் இருப்பதால் பெண்கள் இடதுபுறத்தில் மூக்கு குத்துதல் வேண்டும். அப்போது மனம் ஒருநிலைப்படுகிறது. உடல் வெப்பத்தை மறைத்து குளிர்ச்சியாக்கும். துளை அசுத்த வாயுவை அகற்றும். தலைவலி, உளச்சோர்வு, நரம்பு நோய்களை போக்கும். தோடு அணிதல் காது சோணைகளில் துவாரமிட்டு தோடு அணிவது கண் பார்வையை வலுப்படுத்தும். ஜீரணக் கோளாறு சரியாகும். வளையல் அணிதல் ஹார்மோன்களின் குறைபாடுகளை களைவது, சுவாசப்பாதை அழற்சி, ஆஸ்மா நீங்கும், உடற் உடற்சூட்டை குறைக்கிறது. கர்ப்பிணி தாய்களுக்கு வளைகாப்பு நிகழ்வு நடைபெறுவதால் வளைகாப்பு முக்கியமானதாக காணப்படுகிறது. இந்த பாரம்பரிய கலாச்சாரத்தை நாம் பின்பற்றி வாழ வேண்டும். நன்றி, வணக்கம்.